ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதாங்க சென்னை டொமஸ்டிக் ஏர்போர்ட்டு. ஸோ என்னடா ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க, பைக்கில் ஓட்டி ஓட்டி வந்து ரொம்ப டயர்டாகி போச்சு. கொஞ்ச நாள் அப்படியே flight இல் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவோட மோஸ்ட் எத்னிக் ஐலாண்டான அந்தமானுக்கு தாங்க நம்ம இப்போ போக போகிறோம். ஒரு வழியாக போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு செக்யூரிட்டி செக்கிங் வந்தாச்சுங்க. செக்யூரிட்டி செக்கிங்கும் முடிச்சாச்சு. ஸோ இதாங்க செக்யூரிட்டி செக் முடிச்சதுக்கப்புறம் நம்ம எங்கிட்டு போகணும் அப்படின்னு காட்டுறது. நம்ம வந்து இப்போ கேட் நம்பர் 17க்கு போக போகிறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ட்ராபேக் மட்டும் என்ன அப்படின்னா, ஏர்லி மார்னிங் டு அதாவது ஆஃப்டர்நூன் வரைக்கும் தாங்க flight. ஆஃப்டர்நூனுக்கு மேலே நமக்கு வந்து அந்தமானுக்கு flight கிடையாது. ஸோ நம்ம ஏர்லி மார்னிங் flight புக் பண்ணியிருந்தோம். ஒரு வழியாக வந்து நம்ம சீட்டில் உக்காந்தாச்சுங்க. ஆக்சுவலாக Andaman டைமிங் ட்ராவல் டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் 2 ஹவர்ஸ் கிட்ட வருதுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு 5 o'clock ஏறணும்னா நம்மளை ஒரு 7 o'clock வந்து இறக்கி விட்ருவாங்க. சென்னையோட நைட் வியூ பாருங்கள். ஆக்சுவலி நாங்கள் கிளம்பும் போது லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அந்த அளவுக்கு அந்த கிளாரிட்டி இல்லை. பட் உண்மையிலே சொல்கிறேங்க, நீங்கள் அட்லீஸ்ட் லைஃப்பில் ஒரு தடவையாச்சும் நைட் வியூ சென்னை வந்து flight இல் பார்த்துருங்க. வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாமே அவ்வளோ டீட்டெயில்டாக தெரியும். ஸோ நீங்கள் பக்கா சென்னை வாசியாக இருந்தீங்கன்னா எந்த ஏரியான்னு முதற்கொண்டு சொல்லிடுவீங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. இங்கே பாருங்களேன் நைட் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே ரொம்ப ரம்மியமாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி flight இல் நைட் டைம் போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அந்தமானில் டூரிஸ்ட் பிளேசஸ் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. ஆக்சுவலி Andaman ஐலாண்டே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி டூரிசம் மட்டும் தான் பேஸ் பண்ணி இருந்துச்சு. இப்போயுமே அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ மெடிக்கல் காலேஜ் இருக்குது, காலேஜஸ்லாம் இருக்குங்க. அதே மாதிரி அந்தமானில் Andaman ஐலாண்டில் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறையா குட்டி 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 island இருக்குங்க. நீங்கள் அங்கேயுமே ஸ்டே பண்ணிக்கலாம். ஒரு வழியாக விடிஞ்சிருச்சுங்க. நம்ம அந்தமானுக்கு கப்பலில் போகலாம், இல்லாட்டினா வந்து flight இல் போகலாங்க. இந்த ரெண்டு வழியாக தான் போக முடியும்.
Ladies and gentlemen, we have now started our cabin service from the seatbelt sign off.
flight ன்றது இப்போ வந்து ரொம்ப ஈஸியான காமனாக ஆயிடுச்சுங்க. நீங்கள் அந்தமான்லேருந்து சென்னை போகலாம், அந்தமான்லேருந்து கொல்கத்தா போகலாம், அந்தமான்லேருந்து ஹைதராபாத், அந்தமான்லேருந்து பெங்களூர்.
We start our cabin service.
இப்போதைக்கு இந்த 4 Service தான் கொடுத்துட்ருக்காங்க.
Thank you.
இப்போ சீக்கிரமே பார்த்தீங்க அப்படின்னா அது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாறப்போகுது. ஏன்னா மலேசியாவிலேருந்து அந்தமானுக்கு flight விட போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இதில் இருக்கிற இந்த ஐலாண்ட்ஸில் இருக்கிற வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் தாங்க வேறு லெவலில் இருக்கும். எப்படி சொல்கிறது வந்து அப்படியே தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து மேகத்துக்கு நடுவில் போயிட்டுருக்கோங்க. ஸோ அதில் கொஞ்சம் நல்லா டர்போலைன்ஸ்லாம் இருந்துச்சு. கிளைமேட் தாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு வழியாக வந்து நம்ம இப்போ அந்தமானை ரீச் பண்ண போகிறோங்க. பாருங்கள், இது இப்போ இன்னும் வந்து ரீச்சே ஆகலை. பட் ஆனால் அந்த கடவுள் நடுவில் போயிட்டு இருக்கும்போது இந்த இடம் தெரிஞ்சிட்டாலே மோஸ்ட்லி Andaman வந்துருச்சுன்ற மாதிரி தான் சொன்னாங்க. மொத்தம் அந்தமானில் பார்த்தீங்கன்னா 572 island, சின்ன சின்ன குட்டி குட்டி island இருக்குங்க. பட் ஆனால் அதில் மொத்தமே ஒரு 36 ஐலாண்டில் மட்டும்தான் வந்து மக்கள் வாழ்கிறாங்க.
அந்தமானோட தலைநகரம் பார்த்தீங்க அப்படின்னா போர்ட் பிளேயர் தான். போர்ட் பிளேயர்லேருந்து எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கும். நமக்கு இப்போ flight சர்வீசஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா சென்னை டு போர்ட் பிளேயர் தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி அந்தமானோடது பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the இது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலுக்கு உள்ளே தான் வரும். அவங்களோட ஹைகோர்ட்டாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் கீழே தான் வரும். இப்போ கூட ரீசெண்டாக போர்ட் பிளேயரோட நேமை வந்து நம்ம விஜய பேரரசு விஜய் அப்படின்ற மாதிரி ஏதோ மாற்றுறாங்க. ஆக்சுவலாக அது ஏன் அப்படின்னா முன்னாடி வந்து ராஜேந்திர சோழன் வந்து இந்த மாதிரி அங்கே போய் பண்ணியிருக்காரு அப்படின்னு சில ஒரு ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க வந்து அந்த நேமை மாற்றுறாங்க. மோஸ்ட்லி இப்போ நமக்கு எப்படி இங்கே வந்து flight travel இதெல்லாம் வந்து ஈஸியாக இருக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு வந்து ஜெட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது கப்பலில் போகிறது தான் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஐலாண்ட்லேருந்து இன்னொரு ஐலாண்டுக்கு போகணுன்னாலுமே ஜெட்டி யூஸ் பண்ணிடுறாங்க. இல்லாட்டினா வந்து இவங்க ரோட் சைடு ரோடில் யூஸ் பண்ணுறதை விட ஜெட்டி எடுத்து ஜெட்டியில் தான் ஈஸியாக போகிறாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஐலாண்டுக்கெலாம் போகணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே வந்து டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த டேர்னிங்கை பாருங்கள். ஆக்சுவலி இந்த இடத்த சொன்னோன்னே எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து நம்ம சுதந்திர போராட்டிகளுக்கும், அதாவது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அகெயின்ஸ்டாக இருந்த எல்லாருக்குமே தண்டனையை கொடுத்து அவங்கள வந்து இங்கே கொண்டாந்து தான் ஜெயிலில் அடைச்சாங்க அப்படின்றது தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். இதை நம்ம நிறையா படத்துலையும் பார்த்துருக்கோம். இதுக்கு ஒரு ஃபேமஸான படமும் இருக்குது. அப்படியே அந்த ஜெயிலேருந்து தப்பிச்சு போகிறதெல்லாம் காமிச்சிருப்பாங்க. ஒரு வழியாக ரீச் பண்ணிட்டோங்க. லேண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லேண்ட் இந்த இது தெரிய ஆரம்பிச்சிட்டாலே அடுத்த 10 to 15 மினிட்ஸ்லாம் நம்ம வந்து லேண்ட் ஆயிடுவோம். இது வந்து ஒரு காலனி அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. ஏன்னா இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தண்டனைக்கு கைதிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னால இந்த இடத்த காலனியாக தான் மெயின்டைன் பண்ணாங்க. அதனால தான் இதுக்கு பேர் வந்து போர்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. கப்பலில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா 56 hours to 60 hours எடுத்துக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ்ட் ஆயிருங்க. இதுக்கு எங்கே இருந்தால் கப்பல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கொல்கத்தா, விசாகப்பட்டினத்துலேருந்து நமக்கு வந்து கப்பல் சர்வீசஸ் இருக்குங்க. ஆக்சுவலி இங்கே இருக்கிற மொத்த மக்கள் தொகையே பார்த்தீங்க அப்படின்னா 4 lakhs to 5 lakhsக்குள்ளே தான் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா 2011 கணக்கெடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் 3,80,000 பேர் தான் இருந்தாங்க. ஸோ இந்த 10 வருஷத்தில் ஒரு 2 பேர் ஒரு 2 லட்சம் இன்க்ரீஸ் ஆகி ஒரு 5 lakhs ஆகிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சமயத்தை செஞ்சவங்களும் இருப்பாங்க. ஸோ நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. அதே மாதிரி எல்லா districts, I mean which means எல்லா ஸ்டேட்டை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. பெங்காலி, குஜராத்தி, தமிழ்நாடு, தமிழியன்ஸ், மலையாளிஸ் எல்லாருமே நான் பார்த்தோம். ஸோ இங்கே வந்து என்னென்னா இந்த சமயம்தான் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் தப்பிச்சிட்டிங்க. மோஸ்ட்லி எல்லோரும் ஹிந்தி தான் பேசுகிறாங்க. பட் ஆனால் அதே மாதிரி தமிழ், தெலுங்கு, பெங்காலி, அது போக சில அந்த லோக்கல் லாங்குவேஜஸ் இருக்குது. அதாவது பழங்குடி மக்கள் யூஸ் பண்ணுற லாங்குவேஜஸ் இருக்குங்க. இங்கே இருக்கிற பழங்குடி மக்களை வந்து சென்டினல் பழங்குடியினர், ஜாராவோ பழங்குடியினர், ஷோம்பன் மக்கள் அப்படின்னு நிறையா பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. இங்கே இருக்கிறதுல ஃபேமஸான விஷயம் என்னென்னா இங்கே இருக்கிற சென்ட்ரல் ஜெயில் தான். ஏன்னா இதை வந்து ஃபஸ்ட் நான் தான் சொன்னேன்ல, ஒரு காலனியாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்றப்ப அப்போ கட்டின சென்ட்ரல் ஜெயிலு இன்னமும் வந்து அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் யாரையும் வந்து இது பண்ணலை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷோகேஸ்க்கு மட்டும் தாங்க வச்சுருக்காங்க. இதாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். ஏன் இவ்வளோ தண்ணியாக இருக்குது அப்படின்னா, இங்கே எப்பயுமே மழை பெஞ்சிட்டே தாங்க இருக்கும். அதாவது வருஷத்தில் ஒரு 8 மாதத்துட்ட இங்கே மழை பெஞ்சிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ காடு இருக்குது. ரெண்டாவது உங்களுக்கு கடல் பக்கத்தில் இருக்கனால மேகம் அடிக்கடி வந்து மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருக்குங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க சென்னையோட வியூ எப்படி இருந்துச்சு, இப்போ போர்ட் பிளேயரோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே ஒரு சின்ன அழகான குட்டி ஊர் தாங்க. அங்கங்கே தான் இருக்கும் வீடு எல்லாமே, அங்கங்கே தான் இருக்கும். ஸோ நம்ம லேண்டிங்க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டோம். இப்போ லேண்டிங் ஆக போகுது. ரொம்ப வருஷமாக இவங்க வந்து பழைய ஒரு குட்டி பில்டிங் தாங்க வந்து ஏர்போர்ட்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து புது பில்டிங் கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சின்ன பில்டிங். நம்ம லேண்ட் ஆகும்போது அங்கே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. ஸோ அந்த பக்கத்தில் ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதாங்க ஓல்டு பில்டிங்கு. இப்போ புது பில்டிங் கட்டிட்டாங்க. ஸோ லேண்ட் ஆகிடுச்சு, நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இதாங்க நியூ பில்டிங்கு, போர்ட் பிளேயர். குட்டியாக இருந்தாலும் ஏர்போர்ட் நீட்டாக இருந்துச்சுங்க. ஸோ அந்த நேமே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு தான் வச்சுருக்காங்க. ஒரு வழியாக நம்ம இப்போ வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இங்கே வந்து ஓலா கிடையாது, ஊபர் கிடையாதுங்க. நீங்கள் ஆட்டோ பிடிக்கணுன்னாலுமே இங்கேருந்து மெயின் ரோட்டுக்கு வந்து தான் பிடிக்கணும். ஸோ நம்ம வந்து டாக்ஸியை எடுத்தாச்சுங்க. பட் ரோடு தாங்க ரொம்ப மோசமாக இருந்துச்சு. பட் ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடிலாம் ரோடு நல்லா தான் இருந்துச்சு. இந்த லாஸ்ட் ஒரு 2 to 3 years 4 இயர்ஸாக தான் இந்த மாதிரி இருக்குது, இன்னமும் ரோடு புதுசு போடலை அப்படின்ற மாதிரி. நீங்களே நோட் பண்ணி பாருங்களேன், இந்தியாவில் எந்த ஒரு ரோடு எடுத்தீங்கனாலும் அதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சி முடிகிறதுக்குள்ளேயே அந்த ரோடு கண்டமாயிருதுங்க. ஏன்றதான் அப்படி தெரிய மாட்டேங்குது நமக்கு. இப்போ நம்ம வந்து அந்த ஏர்போர்ட்டை ஒட்டி இருக்கிற ரோட்லேயே தான் போகிறோம். ஸோ இங்கே என்ன ஒன்றுனா, அந்த போர்ட் பிளேயரை ஏர்போர்ட்டை சுற்றி தாங்க எல்லாமே இருக்கும். ஏர்போர்ட்டை சென்டராக வச்சுட்டு சுற்றி எல்லாமே இருக்குங்க. இங்கேருந்து பஜார்னு ஒரு ஏரியா இருக்குது. ஸோ பஜாருக்கு போனீங்கனாலும் ஏர்போர்ட்லேருந்து ஒரு 1/2 an hour தான். இதாங்க ரோடு. அந்த அந்த லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு காட்டணுன்றக்காண்டி தாங்க நான் ரோடை காட்டுறேன். அதே மாதிரி லிவிங் காஸ்ட் கொஞ்சம் லிட்டில் பிட் ஹைங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, எல்லா பொருளுமே உங்களுக்கு கப்பல் இல்லாட்டினா வந்து flight மூலியமாக தான் வர்றதுனால ஸோ லிவிங் காஸ்ட் கொஞ்சம் லிட்டில் பிட் ஹையாக தாங்க இருந்துச்சு. மற்றபடி ரூம் ஸ்டேயிங் அதெல்லாம் ஓகே தான். மற்றபடி இங்கே இருக்கிற லிவிங் காஸ்ட் தான் கொஞ்சம் பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கூட இருந்துச்சுங்க. இங்கேயுமே ஸ்கூல்ஸ் நிறையா இருக்குது. ஃபுல்லாமே எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வந்துடும். ஏன்னா இது வந்து union பிரதேசம்ங்க. அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே தான் எல்லாமே இருக்குது. ஸ்கூலாக இருக்கட்டும். இதாங்க நம்ம தங்கின sweet mango home stay. So நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அடுத்து சுற்றி பார்க்கறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கூட்டி எடுத்துட்டோங்க. ஸ்கூட்டியோட ஒரு நாள் ரெண்டு பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் தான் கேட்டாங்க. சாரி, 600 ருபீஸ் தான் கேட்டாங்க. ஸோ அதனால் நம்ம ஸ்கூட்டி எடுத்துகிட்டு ஸ்கூட்டிலே சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். அங்கேயும் போயிட்டு bike vlog பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பீச்சுக்கு போகிறோம். இதை எதுக்கு காமிச்சேன் அப்படின்னா பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படியே ஒரு கேரளாக்குள்ளே போனால் நமக்கு என்ன ஒரு ஃபீல் கிடைக்குமோ அந்த ஒரு ஃபீல் தாங்க கிடச்சிது. அந்த அளவுக்கு செம்மையாக.
இப்போ நம்ம வந்து வாண்டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். இந்த பீச்சுக்கு போகிற வழியில் இருக்க சீனரிஸ் தாங்க இது. இது ஏர்போர்ட்லேருந்து ஒரு 20 to 25 kilometres கிட்ட வருங்க. 20 கிலோமீட்டர்ஸ் கிட்டன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கே இருக்கிற சீனரிஸ் தான் அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க. இது ஃபுல்லாக குட் வாட்டர் தான். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மழை பெய்யும்ல, அந்த மழை பெய்கிற தண்ணியிலேருந்து அப்படியே தேங்கி நிற்கிறதாங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா நிறையா நேஷ்னல் பார்க்ஸ் இருந்துச்சு, அக்வேரியம்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ ஒரு வழியாக பீச் கடல் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து காமனாக தாங்க இருக்குது. கடல், தண்ணி, அந்த குட் வாட்டர் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எல்லா பக்கமே சுற்றி கடல் இருக்கிறதுனால மோஸ்ட்லி தண்ணி கொஞ்சம் கிளியராகவும் இருந்துச்சு. நீங்கள் பாருங்களேன், இதை கடல் தண்ணின்னு சொன்னால் யாராச்சும் நம்புவாங்களா? அந்தளவுக்கு கிளியராக இருந்துச்சு. அதேமாதிரி அங்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குட்டி island மாதிரி அப்படியே கிட்ட குட்டி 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 ஐலாண்டாக இருக்குங்க. கடல் பக்கத்துலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம், வாழை மரம் எல்லாமே இருந்துச்சுங்க. பார்க்க அதான் சொல்கிறேன்ல, அப்படியே கேரளா மாதிரியே இருந்துச்சுங்க. அதே மாதிரி இங்கே நீங்கள் எல்லா ஐலாண்டுக்கும் போயிட முடியாது. சில ஐலாண்டுக்கும் அதுக்கும் பெர்மிஷன்ஸ் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். சில ஐலாண்டுக்கு உங்களுக்கு வந்து அலோடே கிடையாது. Because அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பழங்குடி மக்கள் இருக்காங்க. அதுலேயும் அந்த சென்டினல் தீவு அப்படின்னு ஒன்று இருக்குது. அங்கெல்லாம் நமக்கு நாட் அலோடுங்க. அவங்க யாரோடையும் பேசவும் மாட்டாங்க அந்த பழங்குடி மக்கள். இங்கே பாருங்க, என்ன வியூவு, வேறு லெவலில் இருந்துச்சுங்க உண்மையிலே. அவ்வளோவா க்ரௌடே இருக்காதுங்க. இப்போ நம்ம மற்ற தாய்லாண்டு போகிறோம், மால்தீவ்ஸ் போகிறோம்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரௌடாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு க்ரௌடே இருக்காதுங்க. எல்லாம் நீங்கள் வந்து காமாக நின்று ரசிச்சுட்டு வர மாதிரி தான் அந்தளவுக்கு நீட்டாக தாங்க இருந்துச்சு. இவங்களோட முக்கிய தொழில் வந்து ஃபிஷிங் தான். ஆப்வியஸ்லி because of பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இவங்களுக்கு சுற்றி கடல் தான் எல்லா பக்கமும். இது இந்திய பெருங்கடலில் இருக்கிற ஒரு ஐலாண்டுங்க. நம்ம ஆல்மோஸ்ட் வந்து கிட்டக்க வந்துட்டோம். இங்கே வந்து நம்ம பைக் பார்க் பண்ணுறதுக்கு டிக்கெட் பே பண்ணோம். அது 20 ருபீஸ் கேட்டாங்க, 10 to 20 rupees கேட்டாங்க. இதாங்க பீச்சு ஃபுல் வியூ. பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு இன்னொரு டவுட் இருந்துச்சுங்க. ஆக்சுவலி நம்ம சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா கடலோட அந்த தண்ணியே வந்து வேறு கலரில் இருக்கும். இங்கே பாருங்களேன், அதோட கலரை பாருங்கள், டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அங்கங்கே தெரியுதா? இது ஃபுல்லாக குட்டி குட்டி island மாதிரிங்க. நம்மளால் போக முடியாது. ஃபுட் போட்டிருந்தால் மட்டும்தான் நம்மளால் போக முடியுங்க. எல்லாமே சிங்கிள் ரோடு தான், டபுள் வே ரோடெலாம் கிடையாது. ஏன்னா அங்கே சிங்கிள் ரோடு இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிராஃபிக்கும் கிடையாதுங்க சுத்தமாக. பாருங்கள், நான் ரொம்ப நேரமாக போயிட்டே இருக்கேன், டிராஃபிக்லாம் கிடையாது. ஃபுல்லாக ஃப்ரீ ரோடு தான். இதை தான் சொன்னேன். இந்த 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 ஏரியாலாம் எனக்கு பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் கேரளாக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சுங்க. அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், flight லேண்டிங்கு. ஸோ நமக்கு வந்து ஒரு 4 மணிக்கு மேலே வந்து இங்கே வந்து flight கிடையாது. 4 மணிக்கு மேலே இந்த ஊரில் இருக்கவங்க யாருமே எங்கேயுமே போக முடியாது. Which means அவங்க ஐலாண்ட்லேருந்து வேறு எங்கேயுமே போக முடியாது. மறுநாள் காலைல வெயிட் பண்ணி மறுநாள் flight டுக்கு தான் போக முடியும்.
இங்கே இன்னொன்று சொல்லியே ஆகணும், ஃபிஷ்ஷு வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா அப்படியே அங்கேருந்து கடலில் பிடிச்ச உடனே நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிரும் அப்படின்னால. இங்கே பாருங்கள், சாப்பிட்டுக்கிட்டு இருக்க அந்த கேப்பில் எவ்வளோ பெரிய மலைன்னு பாருங்களேன். கொஞ்சம் பைக் ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஓயாமல் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால நமக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. யாராச்சும் ட்ரிப்பு போகிறீங்க, இந்த மாதிரி சீசன் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிவிட்டு மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ரெயின் கோட் எடுத்துகிட்டு போயிருங்க, பெட்டர். அங்கே வந்து தமிழ் எல்லாம் சொன்னல, எல்லா லாங்குவேஜும் இருக்கிறதுனால மோஸ்ட்லி தமிழும் பேசுகிறாங்க, ஹிந்தியும் பேசுகிறாங்க. நம்ம ஹிந்தி தெரிஞ்சுன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி பேக்கேஜாக போட்டு போயிருங்க. நீங்கள் ஒரு 3 மாதம் இல்லை 6 மாதத்துக்கு முன்னாடியே பேக்கேஜாக புக் பண்ணிட்டு போனீங்கன்னா பெட்டராக இருக்கும். உங்களை எல்லா இடத்துக்கும் அவங்களே ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அங்கே வந்து ஓலா ஊபர்லாம் கிடையாது. ஆட்டோ ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. நான் நம்ம ஊரை விட ரொம்ப கொடுமையாக கொள்ளையடிச்சாங்க. ஏன்னா அவங்க வந்து டூரிஸ்ட்டு தான் வராங்க அப்படின்றது தெரிஞ்சதுனால ஓப்பனாக கொள்ளையடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அங்கங்கே போட் அவங்க பாட்டுக்கு நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. இங்கேருந்து இப்போ ஃபுல்லாக எக்ஸ்போர்ட்டு தாங்க. முன்னாடிலாம் அங்கே இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக எல்லாமே கிடச்சிட்டு இருந்துச்சு, ஃபிஷ் எல்லாமே. இப்போ எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது இன்னொரு பீச்சுங்க. இது வந்து அதாவது ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற பீச்சு. ஸோ ரொம்ப கிட்டக்கே டக்குன்னு போயிடலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருந்துச்சுங்க. நாங்கள் பைக்கு ரெண்டலுக்கு எடுத்த அந்த அண்ணாவே சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும்னா சொல்லுங்கள், நம்ம பேசி பண்ணிக்கலாம், கம்மியான ரேட்டுக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த பீச்லேயுமே இவங்க வந்து குளிக்க விட மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா க்ரொக்கடைல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்றனால இதெல்லாம் க்ரொக்கடைல் பீச்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க விடலை. பட் அதையும் மீறி ஒரு சில பேர் குளிக்க தான் செஞ்சாங்க. ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இது வந்து பஜாருங்க. நான் சொன்னேன்ல ஏர்போர்ட்டு பக்கத்துலேருந்து பஜார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பஜார் போனோம். அந்தளவுக்கு பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஊரில் இருக்கிறது எல்லாமே அங்கே இருந்துச்சு. பட் ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. இது நைட் வியூ, ஏர்போர்ட்டோட நைட் வியூ. இது ஏர்போர்ட் வியூ ரோடு. ஸோ இதுக்கு இங்கிட்டு போனீங்கன்னா தான் இவங்களோட கோர்ட்டு எல்லாமே இருக்குது. அங்கே ஒரு முருகன் கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. சரி ஓகே நம்ம முருகரை விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்தால் உண்மையிலே சொல்கிறேங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இதான் அந்த கோயிலோட ஃபுல் வியூ. மொத்தமே பார்த்தீங்கன்னா 4-5 கார்டு தான் இருந்தாங்க. பட் ஆனால் கோயில் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. கோயில் இருந்த இடம் சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே கோயிலை சுற்றி ஒரு சின்னதாக ஒரு குட்டி குளம் மாதிரி இருந்துச்சு. இதுதாங்க அந்த பஜாரை ஒட்டி இருக்கிற இன்னொரு வந்து மெரினா பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. மேஜராக நைட் டைமில் இந்த மெரினா பார்க் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இதுக்கு பக்கத்தில் தான் செல்லுலார் ஜெயிலும் இருக்குது. நாங்கள் செல்லுலார் ஜெயிலை சுற்றி பார்க்கலான்னு பார்த்தோம். பட் டைம் இல்லாதனால செல்லுலார் ஜெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா லைட் ஷோ ஒன்று வரும். அந்த லைட் ஷோ மட்டும் போயிட்டு வந்துட்டோம். இது அந்த மெரினா பார்க் இருக்கிற அந்த ரோடுங்க. எல்லா இடமே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. என்ன ஒன்றே ஒன்று, ரோடு மட்டும் அந்த ஏர்போர்ட் ரோடு மட்டும் கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. அதே மாதிரி நிறையா இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இப்போ தாங்க நல்லா டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறையா இடத்துல போயிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம ரோடு போகிற ரோடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே ஹில்லில் ஏறி போகிற மாதிரி இருக்கும்.
வியூவை பாருங்கள். எல்லா இடத்துலையுமே வாட்டர் வந்து ரொம்ப கிளியராக ப்யூராக இருந்துச்சுங்க. அந்த கலரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இதான் செல்லுலார் ஜெயிலு. ஸோ இப்போ எல்லாருமே லைட் ஷோக்கு நிற்கிறாங்க. நம்ம ஒரு லைட் ஷோ முடிச்சுட்டு வந்துட்டோம். இது அடுத்த லைட் ஷோக்காண்டி நிற்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம வந்து இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்படியே திரும்பி வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஏர்போர்ட்டுக்கு வரும்போது நம்ம ஆட்டோவில் இருந்தால் ஸ்டேட்லேருந்து ஆட்டோவில் தான் வந்தோம். வந்துட்டு அப்படியே ஒரு நடந்து வந்து இதாங்க நான் சொன்னேன்ல அந்த பழைய ஏர்போர்ட்டு பாருங்கள் எவ்வளோ முக்கியம் இருந்திருக்கு. ஒரு 2 வருஷம் வரைக்கும் முன்னாடி வரைக்கும் இந்த ஏர்போர்ட் தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இது இப்போ ரீசெண்டாக கட்டி இப்போ 1 இயர் பேக், 1 இயர் ஒரு 2 இயர்ஸ் பேக் ஓப்பன் பண்ண ஏர்போர்ட்டு. ஏர்போர்ட்டுக்குள்ளே அலௌட் கிடையாதுங்க ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. நம்ம போகும்போது ஏர் இந்தியாவில் போயிருந்தோம். ரிட்டன் வரும்போது ஆகாஷா ஏர் இந்தியா ஆகாஷா ஃப்ளைட்ஸில் வந்தோம். ரெண்டுமே நல்லா தாங்க இருந்துச்சு, ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் flight டிக்கெட் புக் பண்ணும்போது August September, I mean sorry June July August September இந்த மாதிரி மாதத்தில் புக் பண்ணிங்கன்னா அப் அண்ட் டவுன் சேர்த்தே 10,000 ரூபா தான் வரும். மற்றபடி லீவ் டேஸில் மற்ற ஃபெஸ்டிவல் டைமில் புக் பண்ணிங்கன்னா ஒன் வேக்கு மட்டுமே 10,000 வரும். ஸோ டோட்டலி 20,000 கிட்ட கூட வருங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெயிட் பண்ணி இந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் அப் அண்ட் டவுன் ரெண்டுமே சேர்த்து 10,000க்குள்ளே வரும். அந்த டயத்தில் நீங்கள் டூர் பிளான் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்குங்க. என்ன ஒன்றே ஒன்று, மழை மட்டும் பெய்யும், அந்த மழையை மட்டும் நீங்கள் கொடையை பிடிச்சி வேலையை முடிச்சிருங்க. ஸோ காசை சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க இப்படி பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து வெறும் 9Kல போயிட்டு வந்துட்டோங்க. அது போக ரூம் ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 1000 1500 கிட்ட வந்துச்சு, நீங்கள் எடுக்கிற ரூமை பொறுத்து. இங்கே பாருங்கள், கடலில் வந்து ஒரு போட் போய்கிட்டு இருக்குது, சாரி கப்பல் போய்கிட்டு இருக்குது. அது நமக்கு எவ்வளோ சின்னதாக தெரியுது பாருங்கள். அப்பாடா, ஒரு வழியாக சென்னை வந்தாச்சு. சென்னையோட வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே மாதிரி மேலே பல வியூ பார்க்குறதுக்கு please stay tuned with Riders Troop. Tata, bye.